குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச்லேருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தும் வருது. இதை வந்து நம்ம ஹிந்திலையும் பேசிகிட்ருக்குறோம், தெலுங்கில் பேசிகிட்ருக்குறோம், இப்படி பல பாஷையில் நம்ம மெசேஜ் கொடுத்துட்ருக்குறோம். இது தமிழில் மட்டும்தான். நம்ம இது சின்ன லெவலில் தான் நம்ம யூடியூப்பில் போட்டுட்ருக்குறோம். அதனால் கொஞ்சம் பேர் தான் பார்க்குறாங்க. மற்றபடி நார்த் இந்தியாவில் தெலுங்கில், இங்கிலீஷில், ஹிந்தியில எல்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வந்துட்டுருக்கு, இதை உபயோகித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கு இது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். இது எல்லா மதத்திற்கும் அப்பாற்பட்டது. மதத்தோட எந்த கனெக்ஷனும் இல்லை. அதனால் நான் மதத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் இதை கேட்குறேன்னாலும் ஒர்க் ஆகுது. நீங்கள் மதத்தோட எல்லா சடங்கும் பண்ணிக்கிறேன் சார், அது கூட இதை கேட்குறேன் சார்னாலும் ஒர்க் ஆகுது. எல்லா மதத்துக்கும் மேலே நீங்களும் வரணும். சார் நாங்கள் செய்கிறதையே செஞ்சிட்ருப்போம் சார், நீங்கள் சொல்கிறது சொல்லுங்கள் சார், கொஞ்சம் கேட்குறோம் சார், செய்ய முடியுதா பார்க்குறோம் சார்னா முடியாது, உங்களால் முடியவே முடியாது. அப்போ மட்டும்தான் நீங்கள் மதத்துக்கு மேலே நீங்கள் வரணும். நீங்கள் மதத்துக்குள்ளே பூந்து பூந்து போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், எது சொன்னாலும் சரி, எதுக்குள்ளே நீங்கள் பூந்துட்டு போனாலும் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வேலையே செய்யாது. அதனால் தயவு செய்து அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இதை கேட்குறதே எதுக்குன்னா அந்த மதத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுட்டு கேளுங்க. சும்மா நாலேஜுக்காகவோ ஞானத்துக்காகவோ கேட்காதீங்க. எல்லா மதத்தில் இருந்து, சடங்குலேருந்து, சம்பிரதாயத்திலேருந்து தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வந்தது. அந்த பிரச்சனை தான் வெளியே வரணுன்னா நிச்சயமாக அந்த சிந்தனையிலேருந்தெல்லாம் வெளியே வரணும். அதனால் நிச்சயமாக அதுக்காக கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணி கேளுங்க. அந்த லெவலுக்கு வரும்போது தான் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். நீங்கள் அதுலேயே இருந்து இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து சார் ஒன்றுமே நடக்கலைன்னா நடக்காது, ஒன்றுமே நடக்காது, நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கேட்குறத அப்ளை பண்ணுங்கள் தயவுசெய்து. எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த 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 ஆலோசனை செய்கிற முறை இருக்குது பாருங்கள், பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்னு. இந்த சிந்திக்கிற முறை இருக்குல்ல, அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சிந்திக்கிற முறை, pattern of thinking, pattern of thinking very very important. இந்த பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிட்டீங்க. நீங்கள் இது வரைக்கும் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் உங்கள் சிந்தனையின் முறை இருக்குல்ல, பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் ரொம்ப ரொம்ப லோ லெவல். நீங்கள் உலக மனுஷங்களை இப்போ கூட பாருங்கள். நீங்கள் உலக மனுஷன்னா நீங்கள் வந்துட்டீங்களான்னு தெரியாது, இல்லை சொல்கிறேன். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து உலக மனுஷனை பார்த்தா உடனே தெரியும், இந்த உலக மனுஷன், இந்த மனுஷன் ஒன்றுமே தெரியாது, இந்த மனுஷனுக்கு அதனால தான் தோல்வி, இதனால தான் பிரச்சனையில் இருக்கிறான், இந்த மனுஷனுக்கு இவ்வளோ கஷ்டம் வர்றது அதனால தான் அப்படின்றத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா அந்த மனுஷனோட பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் எங்களுக்கு தெரிஞ்சிடும். அவன் பேசும்போதே தெரிஞ்சிடும் அவனோட பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்.
சிந்திக்கிற முறை என்னதுன்னு நினைக்க தெரியும். எப்போவுமே முறுமுறுக்கிறது, எப்போவுமே கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எப்போவுமே என்னெல்லாம் குறை இருக்கோ அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறது, எப்போவுமே ஃப்யூச்சரை பற்றி நெகட்டிவாக சிந்திச்சுட்டே இருக்கிறது, இப்போ இருக்கிற பிரச்சனையை பற்றி நினச்சிட்டே இருக்கிறது, அதை பற்றியே பேசிகிட்டே இருக்கு, இதெல்லாம் அவங்களுடைய முறை பாருங்கள், அவங்களுடைய முறை. அந்த முறையை நீங்கள் மாற்றும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. அதனால தான் மைண்ட் ரினியூவல்னு சொல்கிறோம். மனதை மாற்றுங்கள், அந்த முறையை மாற்றுங்கள். அதுக்காக கடவுள், அதுக்கு தான் கடவுள் உதவி செய்வார். புரியுதுங்களா? கடவுள் உங்களுக்கு கொட்டுறதுக்கு உதவி செய்ய மாட்டார். பணத்தை கொட்டுறது, உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறது, உங்கள் வியாதியை மாற்றுறது, இதெல்லாம் அவரோட வேலை கிடையாது. அவரோட வேலை ஒன்றே ஒன்று தான், உங்கள் சிந்திக்கும் முறையை மாற்றும் சக்தி கடவுளுக்கு இருக்குது. நீங்கள் அவரை நம்புங்க, அவரை டைட்டாக பிடிங்க. சார் மாற்றவே முடியல சார், அதே மாதிரி தான் சார் இருக்கேன், பழைய நிலைமையில தான் சார் இருக்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் என்ன சார், நீங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தீங்க. இல்லைங்க, நான் ஒரே வாரத்தில் தீர்மானம் பண்ணிட்டேன். ஒரே வாரம் கடவுள் எப்போ எனக்கு இந்த வெளிச்சத்தை காட்டினாரோ அடுத்த ஒரே வாரத்தை தீர்மானிச்சு பண்ணிட்டேன். ஐயையோ அந்த பழசெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு தீர்மானம் பண்ணேன். அப்புறம் அந்த பேட்டர்னுக்கு வர்றதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணேன். ஆனால் அந்த பேட்டர்னுக்கு நீங்கள் வரணுன்னா ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா முதல்ல அதை வெறுக்க தொடங்கணும். பழைய பேட்டர்னை வெறுக்க தொடங்கணும், பழைய முறையை வெறுக்க தொடங்கணும். பழைய முறை எப்படி இருந்தது உங்களுக்கு? வெறும் சடங்கு சம்பிரதாயம்ன்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டே இருந்தீங்க. அந்த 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 முறை, சிந்திக்கும் முறை ரொம்ப மோசமாக இருந்தது. ரைட்டா? சிந்தனையின் முறை ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. அந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப மோசமான பேட்டர்ன். அந்த பேட்டர்னையே பிடிச்சி நடக்கக்கூடாது. அந்த பேட்டர்ன் தூக்கி போட ரெடியாக இருக்கணும். தூக்கி போடுறதுக்கு ரெடியாக இருக்கணும். தூக்கி போட முடியும்னு நான் சொல்லலை, உங்களால் முடியும்னு நான் சொல்லலை, ஆனால் ரெடியாக இருக்கணும். நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இதில் தான் சார் நான் இருப்பேன், இப்படி தான் சார் என் ப்ரொசீஜரு, இப்படி தான் சார் என் வாழ்க்கை, நாங்கள் பழகிட்டோம் சார் அப்படின்னா நீங்கள் தூக்கி போட ரெடியாக இல்லைன்னு அர்த்தம். தூக்கி போட ரெடியாக வந்துட்டிங்கனாலே அந்த பேட்டர்ன் ஒர்க் பண்ண தொடங்கிடும். கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய தொடங்கிடுவார். கடவுளோட உதவி கூட வேலை செய்யாதுங்க. நீங்கள் தீர்மானிச்சிட்டிங்கன்னா, இல்லை அதெல்லாம் வர முடியாது, நான் அதே தான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் தீர்மானித்து உள்ளத்தில் வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், கடவுள் கூட உங்களுக்கு உதவி பண்ண முடியாது. கடவுள் உங்களுக்கு உதவி பண்ணோன்னா அந்த பேட்டர்னை தூக்கி போடுறதுக்கான வெறுப்பு உங்களுக்குள்ளே வரணும். அந்த பேட்டர்னை பார்த்தாலே கடுப்பு வரணும். ஐயையோ இந்த அந்த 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 உலக ஜனங்களை பார்த்து அவங்க பேசும்போது ஐயையோ எனக்கு இது வேணாம் அப்படின்னு ஓடணும். அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிய வரணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்படித்தானே நானும் இருந்தேன், இப்படித்தானே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இப்படித்தானே நான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்றத சிந்திக்கணும். பெரிய மடாதிபதியாய் கோயில் பூசாரியாய் என்ன இதில் போய் இருந்தாலும் அவன் பேட்டர்ன் அப்படியே தான் இருக்கும் பாருங்க. அவன் சிந்திக்கிற பேட்டர்ன் பாருங்கள், அவன் கிட்ட நின்று பேசி பாருங்க, கப்படிக்கும். உண்மையாக சொல்கிறேன், நாற்றம் அடிக்கும். அவன் பேச்சு நாற்றம் அடிக்கும்.
ஸோ தற்பெருமை, தன்னை பற்றி புகழ்த்தி பேசிக்கிறது, தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறது, நெகட்டிவ் பேசுகிறது, மற்றவங்கள பற்றி குறை சொல்கிறது, சண்டை சச்சரவு எல்லாமே இருக்கும் பாருங்கள் அவங்ககிட்ட. பெரிய மடாதிபதியாக இருப்பான், பெரிய சாமியாராக இருப்பான், பூஜாரியாக இருப்பான், எல்லாம் இருப்பான். ஆனால் அவன் பேச்சை பார்த்தீங்கன்னா அவன் பேட்டர்ன் தெரிஞ்சிடும். <laughs> பேட்டர்னை வச்சு ஒருத்தனை கண்டுபிடிச்சிடலாம் அவன் ஆத்மீகத்தில் எங்கே இருக்கிறான். ஆன்மீகம் சொல்லிட்டு பெருசாக விபூதி அடிச்சிருவாங்க, வாய் திறந்தா நாற்று அடிக்கும். அந்த முறை, அந்த பேட்டர்னில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஆன்மீகத்தில் டெவலப் ஆனீங்கன்னு சொல்லவே கூடாது. நான் ஆன்மீகத்தில் ரொம்ப கீழே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும். நான் உயரணுன்னா நிச்சயமாக அந்த பேட்டர்னில் நான் இருக்க மாட்டேன். அவங்களோட சிந்தனையின் முறையில் நான் இருக்க மாட்டேன். அந்த பேட்டர்னில் நான் இருக்க மாட்டேன். என்னுடைய பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்கணும். நீங்கள் அதில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படணும். அடிக்கடி உங்களை செக் பண்ணிக்கணும், நீங்கள் எந்த பேட்டர்னில் இருக்கிறீங்க. பேட்டர்ன் வந்து அந்த லெவலில் போகுதுன்னா டக்குன்னு செக் பண்ணணும். செக் பண்ணி நிறுத்தி வெளியே வரணும். அந்த பேட்டர்ன்லேருந்து வெளியே வரணும். அப்போ தான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பேட்டர்னை எப்போ கண்டுபிடிக்கிறீங்களோ அப்போ வெற்றி பெறுவீர்கள் நிச்சயமாக. அதை புரியறதுக்கு, அதுக்கு அது அது செய்கிறதுக்கு பலம் யார் தருவார்? கடவுள் தான் தருவார். கடவுள் தான் டிபெண்ட் பண்ணணும். கடவுளே நீங்கள் தான் செய்ய முடியும், கடவுளே என்னால் முடியாது, கடவுளே என்னால் முடியாது, நீங்கள் தான் செய்யணும், சரண்டர் ஆகணும். அப்போ அவர் ஹெல்ப் பண்ணுவார். பயங்கரமான ஹெல்ப் பண்ணுவார், பயங்கரமாக உங்களுக்கு உதவி செய்வார். அதுலேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு உதவி செய்வார். அந்த பேட்டர்ன் வந்து மாறி இந்த பேட்டர்ன் வர்றதுக்கு உதவி செய்வார். ஒரு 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 வாட்டி மாறும்போது நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும் இந்த பேட்டர்னில் மாறினதுக்கு. இப்படி நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை செழிப்பை நோக்கி ஓடும். பெரிய செழிப்பு உங்களுக்கு வரும். எல்லா கடனும், எல்லா பிரச்சனையும், எல்லா வியாதியும் காணாமல் போகும். நிச்சயமாக காணாமல் போகும், கேரண்டி தரேன் நான். ஆனால் நீங்கள் இந்த ப்ராக்டிஸை பண்ணணும். எதுவுமே பண்ணாமல் அப்படியே இருந்துட்டு சார் நீங்கள் கேட்டதில் அப்படியே மாறும்னு நினச்சா மாறாது. இந்த பேட்டர்னை மாற்றுங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.